ராம, ராம், ராம் என்ற பெயர் பிரசித்தி பெற்ற பெயர். அதற்கு காரணம் ராமாயணம். வால்மீகி மட்டும் ராமாயணத்தை எழுதவில்லை, கம்பர் மட்டும் எழுதவில்லை, இன்னும் எத்தனையோ பேர்கள் ராமாயணத்தை கதையை எழுதியுள்ளார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளுக்கு இந்த ராமாயண கதை சென்றுள்ளது. காரணம், ஒவ்வொரு நாடிலும் இந்த ராமாயணம் கதை வெவ்வேறு விதமாக இருக்கும். அது உண்மை. படித்தவர்களுக்கு தெரியும், தெரிந்தவர்களுக்கு புரியும். இந்த ராமாயணத்தை ராம் என்ற ஒரு ஹீரோவாக வைத்து வால்மீகி எழுதியிருப்பார். அதனுடைய தாக்கம் இன்று தமிழ்நாட்டிலே ராமநாதபுரம் என்ற ஒரு இடம் வந்துள்ளது. ராமேஸ்வரம் என்ற ஒரு இடமும் வந்துள்ளது. ராமபத்திரன், ராமநாதன், ராமசாமி என்று பல பெயர்கள் ராம் ராம் என்று வைத்தே வைத்துள்ளார்கள். அந்த அளவிற்கு இந்த பெயரின் பாதிப்பு பலருடைய மனதில் வந்துள்ளது. என்னுடைய மகனுக்கு கூட ராமசாமி என்ற பெயர் வைத்து எண்ணியிருந்தேன். காரணம், ஒரு காரண பெயராக அது அமையும். என்னுடைய தந்தையார் பெயர் வீராசாமி. அந்த சாமியை எடுத்துக்கொண்டேன். எனது மனைவியின் தந்தையார் பெயர் ராமாராவ். அந்த ராமாவை எடுத்துக்கொண்டேன். அது ரெண்டையும் இணைக்கும் பொழுது ராமசாமி என்று பெயர் வந்தது. ஆனால் அந்த பெயரை வைக்கவில்லை. இருந்தாலும் இன்றளவும் எங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு பெண்மணி என் மகனை கூப்பிடும் பொழுது ராமசாமி எப்படி இருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு நான் வைத்த காரணம் வேறு. ஆனால் இந்த ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் பல பெயர்களை ராம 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 என்றே அவர்கள் வைத்துள்ளார்கள். இது ஒரு தகவலுக்காகத்தான் சொல்கிறேன், இதில் எந்த முக்கியத்துவமும் இல்லை. ஆனால் இந்த ராம் என்ற பெயர் புரையோடு இருக்கிறது பலர் மனதில். தற்பொழுதெல்லாம் அப்படி வைப்பதில்லை. அவர்கள் எல்லாம் நவீனமாக பெயர்களை மாற்றிவிட்டார்கள்.
அதுபோல கிருஷ்ணன் பெயரை வைத்து பல பெயர்கள் இருக்கிறது. கிருஷ்ணமூர்த்தி என்று நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரே ஒரு 4 பேர்கள் இருக்கிறார்கள் கிருஷ்ணன் என்று. கிருஷ்ணாபுரம் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. பல இடங்கள் அதுபோல பெயரை வைத்து, அதாவது புராண கதைகளையோ விதிகாசங்களை வைத்து அவர்கள் பல பெயர்களை வைத்துள்ளார்கள். அந்த வகையில் நாம் கொஞ்சம் ஆராய்ந்தால் நமக்கே இந்த பெயர்களின் தோற்றம் எப்படி வந்தது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் இன்று நான் வழங்கிய செய்தி.